ஐயா பெனிட்டோ குமார், பல ஆயிரம் கோடி மதிப்பில் குஜராத்தில் திறக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய காப்பர் ஆலை, இதனால் பல ஆயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு. நீங்கள் ஒவ்வொரு ஆலையாக போராடி மூடுங்க, அவனுக்கு அதை அவனுங்க அதை வங் அதை திறந்து வாழட்டும். மூடப்பட்ட தூத்துக்குடி காப்பர் ஆலை, திறக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய காப்பர் ஆலை குஜராத். அப்புறம் ஏன்டா வழக்கு வாழாது தெற்கு தேயாது பயங்கரமாக கேள்வி கேட்டிருக்காரு. ஏதாவது எந்த ஒரு தூத்துக்குடியா, எத்தனை கிலோமீட்டருக்கு எத்தனை கிலோமீட்டருக்கு தண்ணி உப்பாக இருக்குன்னு கேட்டுப்பாரு. முதல்ல உங்கள் அதிகாரிகிட்ட போய் பலாயிரம் கோடியை மூட்டிட்டாங்க நொட்டுட்டாங்கன்னு சொல்கிறல்ல, போய் கேட்டு பாருங்க எத்தனை கிலோமீட்டருக்கு உப்பாய் போயிருக்குன்ட்டு. என்ன பண்ண தெரியுமா, போராடினவங்களாம் கிறுக்கு பயலுங்க, ரெண்டு ரெண்டு கிறுக்கு பயலுங்க, போலீஸ் ரிட்டையர்டு டிஜிபிஸ் ரெண்டு பேர். அவன் இந்த மோகன் சி லாசரஸுங்கிற வெண்ணெல்லாம் சேர்ந்து தான் அந்த போராட்டத்தை கொண்டு பண்ணது. நான் தலைப்பட அடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் கலெக்டர் ஆஃபீஸர் ரெண்டு பேர் கேட்டானுங்க, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க நீங்கள்? ஆமாண்டா, தண்ணி எங்கேருந்துன்னு கேள்றான் அவனுக்கு. அவன் தண்ணி எங்கேருந்து வாங்குறான்னு கேளு. என்ன தெரியுமா பண்ணா, நிலத்தடி நீர் வாங்குறான் ஒரு டேங்கர் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு. தூத்துக்குடி ரோடு எப்படி இருந்தது அப்போது? ஸ்டெர்லைட் கம்பெனி நடந்துகிட்டு இருக்கும்போது தூத்துக்குடி எப்படி இருந்தது? குண்டு குழியமாக இருந்ததா? லாரி டேங்க் ஓடி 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 ஓடி. அப்புறம் குரங்கணி, எங்கள் ஊர் குரங்கணி, எனக்கு எங்கள் சித்தா தம்பி பசங்க ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வந்தானுங்க, பெரியப்பா நீங்கள் வரலன்னா நம்ம ஊரே நாசமாக போயிடும் பெரியப்பான்னா. ஏண்டாண்ணே, மாவடி பண்ணக்காரன் எண்ணூறு டே எண்ணூறு டேங்கர் தண்ணி எடுக்கிறான் பெரியப்பா, நீங்கள் வந்தால் தான் பெரியப்பா ஸ்டாப் ஆகும். நான் போனேன், ஸ்டாப் பண்ணேன், ஸ்டாப் ஆச்சு. இன்னும் கொஞ்ச நாள் ஸ்டெர்லைட் விட்டுருந்தா வச்சுக்க, தூத்துக்குடி மாவட்டம் பூரா பால் வேணாமல் போயிருக்கும். கேனை போயிலுங்களா. தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு அவன் நடத்திட்டான், வேண்டாம்னு சொல்லு. நிலத்தடி நீர் ஏற்பாடு பண்ணிவிட்டு அவர் எண்ணூறு டைம் இன்ன வரைக்கும் பதில் சொல்லலை எனக்கு. தாமிரபரணி நதியிலலாம் கேட்டேன் நான், நாங்கள் தண்ணி கொடுக்கல நாங்கள் தண்ணி கொடுக்கலன்னு கேட்டேன், சொல்லிட்டாங்க. தண்ணி எங்கே இருந்ததுன்னு கேளு, எதுக்கு போராடி மூடினாங்களா அவனுங்களை? இந்த சாராய கடையெல்லாம் மூட வேண்டியதானே? அந்த அந்த இந்த இப்போ போராடுறாங்கல்ல ஸ்டெர்லைட்டை கூப்பிட்றதுக்காக பதிமூணு பேர் சூடு பிடிச்சா தான் அவர் போய் சாராய கடை மூட சொல்ல வேண்டியதானே? மதம் மதம் வெறி பிடிச்சி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அதானா? ஜெய்ஹிந்த்.